இன்றைக்கு நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் குஜராத்தின் முதல்வராக இருந்தார். அப்போது ஏற்பட்ட அந்த கலவரம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இப்படி ஒரு அநியாயம் இந்தியாவில் நடந்திருக்கிறதே என வெக்கி தலைக்குனியக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமான சின்னமாக அன்றைக்கு அந்த நிகழ்வு நடந்தது. பாதிக்கப்பட்ட பெண் நீதிமன்றத்தை நாடி வந்திருக்கிறாள். அவருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாகி அவருடைய குடும்பங்கள் கொலை செய்யப்பட்டு இன்றைக்கு நிர்கதியாக அவர் வீதியில் நின்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தருணத்தில் இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக நீதி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த தீர்ப்பு. அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்றைய செய்தியும் சிந்தனையும் என்கின்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு நாகரத்னா மற்றும் உஜ்ஜால் நீதி அரசர்கள் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். 2002 குஜராத்தில் நடந்த மத கலவரத்தின் பொழுது 2000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். பல குடும்பங்கள் ஊரை விட்டு விரட்டப்பட்டனர். அதில் பில்கிஸ் பானு என்கின்ற 19 வயது இஸ்லாமிய பெண் 5 மாத கருவுற்று இருந்த நிலையில் பாசிச வெறிகுடித்த அந்த கும்பல் அந்த பெண்ணை பல நபர்கள் சேர்ந்து கற்பழித்தது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடைய 3 வயது குழந்தையை செவிரில் அடித்து மண்டை சிதற அடித்து அந்த குழந்தையை படுகொலை செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடைய உறவினர்கள் 14 நபர்களை படுகொலை செய்தார்கள் அந்த கும்பல். அப்பொழுது இன்றைக்கு நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் குஜராத்தின் முதல்வராக இருந்தார். அப்போது ஏற்பட்ட அந்த கலவரம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இப்படி ஒரு அநியாயம் இந்தியாவில் நடந்திருக்கிறதே என வெக்கி தலைக்குனியக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமான சின்னமாக அன்றைக்கு அந்த நிகழ்வு நடந்தது. பாதிக்கப்பட்ட 19 வயது பில்கிஸ் பானு பல்வேறு அரசு வழக்கறிஞர்களுடைய உதவியுடனும் சமூக நல ஆர்வலர்கள் உதவியுடனும் நீதிமன்றத்தை அன்றைக்கு அணுகினார். அதனுடைய விளைவாக 14 நபரை கொலை செய்து பில்கிஸ் பானுவை பாலியல் வல்லுணர்வு செய்த 11 நபர்கள் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டனர். 2008ஆம் ஆண்டு இவர்களுக்கு ஆயுள் தண்டனையை அன்றைக்கு நீதிமன்றம் வழங்கியது. ஒரு இளம் பெண் தன்னந்தனியாக பல்வேறு கடுமையான முயற்சிக்கு பின்னால் நீதிமன்றத்தை நாடி நீதியை வென்றெடுத்திருக்கிறார் என்கின்ற செய்தியும் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. அப்படி பேசப்பட்ட தருணத்தில் ஒட்டுமொத்த மக்களும் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், அரசியல்வாதிகள் தங்களுடைய அதிகார பலத்தினால் மக்களுக்கு அநீதி இழைக்கிறார்கள். ஆனால் அநீதி இழைக்கப்பட்ட மக்கள் நீதிமன்றத்தை சென்று நாடும் பொழுது அவர்களுக்கு நீதி கிடைக்கிறது, ஆறுதலாக இருக்கிறது. ஜனநாயகத்தில் இது மிகப்பெரிய வெற்றியின் அம்சம் என பலரும் பாராட்டினார்கள். ஆனால் அதனைத் தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் நீதி என்பது அரசியல்வாதிகளுக்கு சாதகமாக சில நேரங்கள் சென்றிருக்கிறது. சிறுபான்மையினருடைய எதிர்பார்ப்புகளை அல்லது சிறுபான்மையினருக்கு எதிரான நீதிகள் பல நேரங்களில் வழங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட தருணங்களில் எல்லாம் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், நீதிமன்றம் நமக்கு நீதியை வழங்கும் என்கின்ற எதிர்பார்ப்போடு நீதிமன்றத்திற்கு செல்கின்றோம். அப்படி செல்லும் பொழுது அங்கும் நீதி கிடைக்கவில்லையே என்கின்ற அந்த வேதனை என்ன ஆகிறது என்று சொன்னால், ஜனநாயகத்தின் மீதே அவர்களுக்கு ஒரு விதமான வெறுப்பு தோன்ற தொடங்கிவிடுகிறது. ஆனால் ஒரு சில நீதி அரசர்கள் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவும், பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் தாங்கள் பயின்ற அந்த சட்டத்தை, ஜனநாயகத்தில் நீதி என்கின்ற சட்டம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக சரியான நீதியை வழங்கக்கூடிய நீதி அரசர்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படித்தான் இந்த பில்கிஸ் பானு வழக்கில் 2008ஆம் ஆண்டு 11 நபர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. சரியான நீதியை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது, நீதியரசர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்கின்ற நிலையில் இருந்த பொழுதுதான் அரசியல்வாதிகள் தங்களுடைய அதிகார பலத்தை பயன்படுத்த தொடங்கினார்கள். 2008 இந்த வழக்கு எங்கு நடைபெறுகிறது என்று சொன்னால், குற்றம் நடைபெற்ற குஜராத்தில் இந்த வழக்கு நடந்தது என்று சொன்னால், குற்றவாளிகள் அரசியல் பலம் மிக்கவர்கள், அரசியல்வாதிகளுடைய ஆதரவு மிக்கவர்கள், இவர்கள் வழக்கை சரியாக நடத்துவதற்கு ஒத்துழைக்க மாட்டார்கள். தங்களுடைய அதிகார பலத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை இவர்கள் மிரட்டுவார்கள் என்கின்ற காரணத்திற்காக குஜராத்தை விட்டு மகாராஷ்டிராவிற்கு இந்த வழக்கு மாற்றியமைக்கப்பட்டது. மகாராஷ்டிராவில் இந்த பில்கிஸ் பானு வழக்கு நடைபெற்று 11 நபர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட தருணத்தில் தான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆளக்கூடிய பிஜேபி குஜராத் அரசாங்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால், சுதந்திர தினத்தின் போது நன்னடத்தை என்கின்ற விதியின் அடிப்படையில் இந்த 11 நபர்களையும் விடுதலை செய்வதாக குஜராத் மாநில அரசாங்கம் அறிவிக்கிறது. இது ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒரு 14 நபர்களை கொலை செய்திருக்கிறார்கள். ஒரு 19 வயது பெண்ணை, 5 மாத கர்ப்பிணியாக இருந்த பெண்ணை பாலியல் வல்லுநர் செய்து பல நபர்கள் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்து அவருக்கு மிக கடுமையான வேதனையை கொடுத்தது மட்டுமல்லாமல் அவருடைய 3 வயது குழந்தையை செவுரில் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எவ்வளவு பெரிய பாதகமான செயலை செய்திருக்கிறார்கள். இவர்களை இந்த அரசாங்கம், மாநில குஜராத் அரசாங்கம் விடுதலை செய்கிறது என்கின்ற அந்த கோபம் அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் மிக கடுமையாக வெளிப்பட்டதை நாம் பார்க்க முடிந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ராஜா போன்றவர்களும், காங்கிரஸ் MP போன்றவர்களும், பல்வேறு சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்களும் இதை எதிர்த்து மிக கடுமையாக தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்தது மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றத்தில் மனுக்களையும் தாக்கல் செய்தார்கள். இவர்கள் அநியாயமாக அந்த பெண்ணுக்கு நீதி மறுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் நீதிமன்றத்தை நாடி வந்திருக்கிறாள். அவருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாகி அவருடைய குடும்பங்கள் கொலை செய்யப்பட்டு இன்றைக்கு நிர்கதியாக அவர் வீதியில் நின்று கொண்டிருக்கிறாள். இப்படிப்பட்ட தருணத்தில் இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக நீதி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த தீர்ப்பு, இவர்கள் விடுதலை ஆகக்கூடியவர்கள் என்கின்ற நன்னடத்தை சான்றிதழ் என்பது ஒட்டுமொத்த மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என உச்ச நீதிமன்றத்தில் இவர்கள் மனு தாக்கல் செய்ததன் விளைவாக மீண்டும் அந்த மனு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. விசாரணை மிக தீவிரமாக நடைபெற்ற தருணத்தில் தான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த விடுதலை செய்யப்பட்டவர்கள் உடனடியாக ஒரு வாரத்திற்குள் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். குஜராத் மாநில அரசாங்கம் இவர்கள் நன்னடத்தை என்கின்ற அடிப்படையில் இவர்கள் விடுதலை செய்வதற்கு எந்தவித அதிகாரமோ முகாந்திரமோ கிடையாது. இவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டுமா அல்லது இவர்கள் நன்னடத்தை ரீதியாக இவர்கள் விடுதலைக்கு தகுதியானவர்களா என்பதை யார் தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால், எங்கு வழக்கு நடந்ததோ அந்த மகாராஷ்டிரா அரசாங்கம் தான் இதை தீர்மானிக்க வேண்டுமே தவிர குஜராத் அரசாங்கம் தீர்மானிப்பது என்பது மகாராஷ்டிரா அரசாங்கத்தின் நீதியை அபகரிக்கக்கூடிய நிகழ்வாக நாங்கள் பார்க்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். இதற்கு மத்திய அரசாங்கம் உத்தரவு வழங்கியிருக்கிறது என்று சொன்னால் அந்த உள்துறை அமைச்சரையும் இன்றைக்கு இந்த நீதிமன்றம் கண்டித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப நீதி மீது நம்பிக்கை வைத்துள்ளவர்கள் இது போன்ற நீதியரசர்கள் கொடுக்கக்கூடிய நீதிகள் மீது, இவர்களை கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள் மீது மக்களுக்கு நம்பிக்கை வருகிறது. ஒரு சிலர் தவறான கருத்துக்களை முன்வைத்து மக்களுடைய மனசாட்சியை முன்வைத்து தீர்ப்பு அளிக்கக்கூடிய தருணத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், ஜனநாயகத்தில் நீதியின் சட்டம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு செயல்படக்கூடிய நீதிபதிகள் செயல்படும் பொழுது, தீர்ப்பை வழங்கும் பொழுது நடுநிலையான மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மையின் மக்கள், தீர்ப்பு மட்டுமே தனக்கு தீர்வு என பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மக்களுக்கு இவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. இந்த குற்றவாளிகள் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
நீதி வெல்ல வேண்டும். நீதி வென்றால் மட்டும்தான் நாட்டில் ஜனநாயகம் ஓங்கி வளரும் என கூறி என்னுடைய இந்த செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.